இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம கருடாழ்வாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனை பெரிய திருவடி அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தி, வேகம், ஆற்றல், விவேகத்தின் அடையாளமாக இவரை வழிபட்டால் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நமக்கு மறைஞ்சு எல்லாம் பாசிட்டிவாகவே நடக்கும். கோயில்களில் நடக்கும் கருட சேவையை தரிசித்தால் நம்மளோட கிரக தோஷமெல்லாம் நீங்கி நாம் ரொம்ப சௌக்கியமாக வாழலாம். கோவில்களில் 5 கருட சேவை நிகழ்ச்சி வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும். அங்கே ஒரே ஊரை சேர்ந்த 5 பெருமாள்களும் 5 கருட வாகனத்தில் எழுந்தருள பண்ணுவாங்க. இதை தரிசிக்கும் தம்பதியர் ஒற்றுமையுடன் வாழ்வாங்க அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால் எல்லாரும் போய் அந்த கருட சேவையை தரிசிப்பாங்க. கருட சேவையில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கருடனை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.